கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் நிறைய ஜெபங்கள் செய்கிறோம். ஆனாலும் நம்ம ஜெபங்கள் கேட்கப்படுதா கேட்கப்படலையான்னு சொல்லி நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது இல்லைங்களா? அதாவது நிறைய ப்ரேயர்ஸ் இருக்குது, நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நமக்கு ரிப்ளை வரலையே. அப்போ கடவுள் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறாரா, இல்லை நம்ம ஜெபங்கள் எங்கே போகுதுன்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் ஒரு டவுட்ஸ் இருக்கலாம். ஏன்னா நமக்கு நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்காதனால. நம்ம இப்போ வசனத்தை தியானித்து நீங்கள் பார்க்கும்போது சங்கீதத்தில் போடப்பட்டிருக்கிறது, சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சில், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இந்த வசனத்தில் அழகாக போடப்பட்டிருக்கிறது. அவருடைய கண்கள் வந்து யார் மேலே நோக்கமாக இருக்கா? நீதிமான்கள் மேலே. அவருடைய செவிகள் வந்து அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்குதான். அப்போது நம்ம ஜெபங்கள் கடவுள்கிட்ட போகுது. எப்போ போகும்னா நம்ம நீதிமானாக இருக்கிறோமா? நீதிமான்னா ஒன்றும் இல்லைங்க, கர்த்தருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நம்ம கை கொள்ளணும். அது நம்மளால முடியாது. நமக்கு ஆவியானோட அபிஷேகம் தேவை. அவர் சொல்கிறத கேட்டு நம்ம நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நீதிமானாக மாறி, நம்ம நீதிமானா இல்லை அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெபங்கள் கேட்கப்படாதுங்க. அதனால தான் பேதுரு அவருடைய புத்தகத்தில் எழுதும்போது இதையே கோட் பண்ணியிருப்பார். இந்த சங்கீதத்தை கோட் பண்ணி எழுதிட்டு கூட ஒரு வசனத்தை ஆட் பண்ணியிருப்பார். ஒன்று பேதுரு நாலு பன்னெண்டு, பட் அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதல்களுக்கு கவனமாக இருக்கிறது, தீமை செய்வர்களுக்கோ கர்த்தருடைய மிகவும் விரோதமாக இருக்கிறது. நம்ம நன்மையை செய்தோம்னா நம்ம நீதிமானாக இருப்போம், தீமை செய்தோம்னா கடவுளுடைய முகம் நம்மளுக்கு விரோதமாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக நம்ம ஜெபங்கள் கேட்கப்படாதுங்க. கடவுளே நமக்கு விரோதியானா நம்ம ஜெபங்கள் எப்படி கேட்கப்படும்? ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள், நம்ம பேச்சுக்கள் எல்லாமே தேவனுக்கு பிரியமாக இருக்குதா? அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நிறைவேற்ற மாதிரி அந்த எண்ணங்கள், பேச்சுக்கள், செயல்கள் இருக்கா? அப்படி இல்லைன்னா நம்ம ஆவியானவர்கிட்ட விட்டு கொடுக்கும்போது அவர் நம்மளை கிளென்ஸ் பண்ணி அவருக்கு பிரியமாய் மாற்றிக்கொள்வார். நீதிமானாக தான் இருக்கிறேன், பட் ஏன் நமக்கு அந்த பதில் வரலன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கேட்குறதெல்லாம் தேவன் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நமக்கு வந்து ஒரு தேவை இருக்குன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு வீடு வேணும் கடவுளேன்னு கேட்ட உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் உடனே நமக்கு வீடு கட்டி கொடுத்துருன்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்கு மூணு விதமான ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஒன்று வந்து க்ரீன் லைட், ஓகே. ரெண்டாவது வந்து எல்லோ லைட், வெயிட் பண்ணு. மூணாவது வந்து ரெட் லைட், நோ. இந்த மூணுமே ஆன்சர்ஸ் தான். கடவுளுக்கு தெரியுங்க, நம்ம ரெட் லைட் போடலன்னா நம்ம போய் எங்கேயாவது முட்டிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுக்கு அந்த திராணி இருக்காது. நீங்கள் வீடு கேட்குறீங்க, அந்த வீட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு திராணி வேணும்ல. உங்களை பலப்படுத்திட்டு தான் கடவுள் அந்த வீட்டை கொடுப்பார். அது வரைக்கும் அவர் என்ன சொல்லுவார், நீ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, ஏற்ற சமயத்தில் உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி அவர் சொல்லுவார். நம்ம அதுக்குள்ளே பொறுமை இல்லை, கடவுளை ஏன் ஜெபத்தை கேட்கல, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முறுமுறுக்க ஆரம்பித்தோம். நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, பவுலுக்கும் அதே தான். பவுல் வந்து அவருக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி நம்ம கொரிந்தியரில் வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். அந்த முள்ளை நீ நீங்கிறதுக்காக அவர் மூன்று முறை ஜெபிக்கிறார் கடவுள். பவுல் யாரு? அவரை மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்கிற ஆளே கிடையாது. அவரை மாதிரி.